நான் வைப்பதோ சட்டம், நான் தீட்டுவதோ திட்டம். என்னை வெல்லவோ கொல்லவோ யாருமே கிடையாது. அப்படி இருக்க I am Italy நாடு. இத்தாலி நாட்டிலே என்னுடைய தாய் ஒரு இனம், என்னுடைய தந்தை ஒரு இனம். கலப்ப தம்பதிக்கு மகனாக பிறந்து ரத்த கண்ணா ரத்த கண்ணா ரத்த கண்ணன் விடத்து மிகவும் சீர சிறப்போடு வந்துருவேன். யாருங்க
திருட்டு பையா மேல ஏற்ற நீ
திருட்டு பையவா? ஏண்டா நீ இருக்கிறதே கொல்லும், மேல ஏத்தா கீழே ஏத்தா தெரியல.
முட்டி போட்டுக்கு நான் திங்கிறாங்க தெரியல, அதுக்கே மூச்சு வாங்குது.
பாருங்க,
என்ன அளங்குறியா?
ஜாட்டி உயரங்கிறியா? என்ன அழகுறியா?
அழுங்குறியா?
டேய், உன்னை எப்படி அடிக்கிறது?
ஏய், முட்டி போட்டுக்கு தான் அடிக்கணும். அதுதான் சொல்றேன்.
<laughs> யா யா
சிரிக்காத, நீ சிரிச்சாலும் சூத்து வாயிலாம் பத்திரிக்கை ஏறிட்டு. அதுதான்
தூத்து வாய் பத்தி ஏறிதா? பீச்சு புடுவேன் பீச்சு.
தச்சு போடுவேன், தச்சு அதான் பிச்சு போடுறது.
என்னத்தா மடியினு இங்க வாங்க.
என்ன ஐயா, நான் மட்டும் காலதாமதமா வரல.
ஏண்டா கால தாமதம்? சரி
நான் நீங்க முன்ன போவீங்க அப்படின்னு நான் பாத்துக்கிறேன்.
மறுபடி ஏய்,
ஐயா முன்ன போவாரு அப்படின்னு பார்த்தா எனக்கு முன்ன நீ நான் வர்றதுக்கு முன்ன நீ வந்துட்ட.
அதனால
அதனால நான் நேரம் போட்டு வந்தேன்.
டேய், உன்னுடைய அருகாமையில இருந்த காவல்காரன் நாய் எங்க?
காவல்காரா மரியாதை மரியாதை எப்பவுமே மரியாதை வேணும்.
நாய் எங்க? என்ன மரியாதை? டேய் குல்லா,
காவல்காரனா இருந்தா கூட ஒரு மரியாதை இருக்கணும்.
டேய் குல்லா,
அதுவும் நியாயம். அதை பாரம்பா முட்டி போட்டு அது பண்றேன்.
டேய் குல்லா, உனக்குலாம் என்னடா மரியாதை? அப்படி திரும்ப உனக்கு என்ன மரியாதை?
என்ன ஓ,
டேய் கூப்பிடுற அவனை.
அவனை கூப்பிடணும், அதான் முக்கியம். ஏய்
சல்லோமியா
துண்ட கஞ்சி சோறுடா, உரும கருவாடுடா, வாழ மீன் காருடா, உன் வாயிலையா கால் மேல அடிக்காதடா தேவடியா மகனே.
யாரா எப்படியா மாமா?
என்னடா வகல் வைய கால் மேல அடிக்காது, தப்பு.
ஏ தப்பு.
இனிமே என்ன அடிக்கிறதுனா எம் கை போய்த்த மாதிரி அடிச்சு சொல்ல வந்து.
ரோஜா.
ஆமா ஆமா.
ஏய் டேய் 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 டேய்,
அம்மா ஏன்னா பேசுனா தூக்கிட்டு போடுவோம் தூக்கி.
இங்க வாங்க.
என்ன ஓ மஞ்சள் டீ சாப்பிட்டா பித்தம், மீ சீஸ்து ரத்தம்.
மீசையான் துடிக்குது, மீசையாண்டா துடிக்குது. பித்தா ரத்தம்.
சொல்லு எங்க அம்மால தூக்கிடுறோம்.
யாரா?
ஆவணி ஆவணி.
ஏய்,
ஆவணியா புரட்டாசியா வீணியா தம்புரானா?
ஐயோ வீண. ஐயோ ஐயப்பா, உன்னை தூக்க முடியாது.
என்ன சொல்ற?
உன்னை தூக்குறதுனா ஜேசிபி தான் எத்தானு. என்ன கயிற்றுல ஒண்ணுமே இல்லாத வந்துக்கிறா.
கண்டிப்பா.
நம்ம நாள் வரைக்கும் விரிச்சிங்கன்னா இனிமேதான் பொட்டுன்னு போட்டுமா பொட்டுக்குன்னு வெளியே வரமான்னு இருக்கணும்.
மடையினே வடங்க. டேய் டேய், இந்த முடிய அலங்கோலமா வச்சுங்கிற.
ஓ அட பாவி, அட உண்மை தாய் இறக்கும் எப்படியா மாவன பின்னிடா பின்ன.
எப்படியா மாவனா
என்ன இன்னும் கூட 10 அடி அடி, இன்னும் கூட 10 அடி அடி என் தலைமையில கை வைக்காத.
முடியாண்ட அலங்கோலமா வச்சுக்கிற? ஏன்
என்னை முனியாசனை சுத்தி விட்டாங்க, சுத்தி விட்டுக்கிறாங்க.
முனியேஸ்வரனுக்கு? டேய், ஆடு கோய சுத்தி விடுவாங்க.
என்ன உனக்கு என்னண்ணா வேணும்? எதுக்காக நீ கூட கூட ஏன் என்னை சுத்தி விட்டாங்க?
ஏய் எதுக்கு?
எங்க அம்மா போய் கேட்டேன், சைலன் சைலன் சைலன். எங்க அம்மா போய் கேட்டேன், என் அம்மா கண்ட கம்மியா தான் ஒண்ணுன்னு சொல்றான். நம்ம ஆனா எங்க ஊர்ல கை வார்த்தை நிக்கிறீ
யாரு கண்ணாடியா? இந்த பக்கவா?
எந்த பையனா ஒண்ணுன்னு சொல்றான்.
யாரா அந்த பையன்?
ஆனா இல்லையா எங்க ஊர்ல நம்ம முடி வெட்டி போறோமான்னு கேட்டேன்.
சரி,
பையா பையா முடி வெட்டாத, நீ அந்த மாதிரி தான் அவனுக்கு பேச கேட்காத, ஏமா கேட்க கூடாது, எதுக்குமா கேட்க கூடாது.
கேட்காத. சரி,
பையா உன்னை நாங்க முனியாசருக்கு சுத்தி விட்டுருந்தாங்க.
அதான் எதுக்கு?
எதுக்கு சுத்தி விட்டுங்க, ஏன் சுத்தி விட்டுங்கன்னா இன்னும் மயிறு குத்தி காது வாங்கலையா, மயிரை குத்தி காது வாங்கலையா.
என்னதா காதை குத்தி மயிரை வாங்கணும்டா அடையினு.
நான் என்ன கண்டேன், எப்பமா எனக்கு மயிறு குத்தி காது வாங்கி கேட்டேன்.
சரி,
பொறுத்தது பொறுத்த இன்னும் ஒரு 2 மாசம் போடுறாங்க.
2 மாசம்.
ஏமான்னு கேட்டேன்.
ஏ
புரட்டாசி மாசம் 3ஆம் சனிக்கிழமைக்கு ஆடு வெட்டி கோழி வெட்டி உன்னை வெட்டி என்னை வெட்டுவாங்களாம்.
அது என்ன உன்னை வெட்டி என்ன வெட்டுறது?
லைன்ல போறது
புரட்டாசி மாசம் 3ஆம் தேதி வந்த கம்பெனில பணம் வருதா?
இல்ல.
ஏ
அன்னைக்குதான் நாடு எங்க காசு சாப்பிட மாட்டாங்க.
சாப்பிட மாட்டாங்க.
சாப்பிட மாட்டாங்க.
ஒரு ஆட்டை ஒன்னா அப்படியே எண்ணெயில வேஸ்ட் துணு கிடக்கலாம்.
ஆமா, நீயே வெயிட் பண்ணுங்கட
பத்துங்கடை இங்க வாங்க.
என்ன போட்டோம் என்ன ஓ
போனது போகட்டும், வாங்க. நான் யார்?
வச்சாயா.
நான் யார்?
ஐயா நான் யாரு? காவல்கார பையன். நீங்க யாரு?
எஜமான்.
நாட்டு அமைச்சர். இப்ப பேசுங்க.
டேய், நான் யார்?
ஏன் வலிக்குது? எதுக்கு வலிக்குது? வலிக்குதா? வலிக்குது. மத்த நாடிக்கு சொல்ல.
இல்ல, துணி கேட்டாலும் என்ன கம்மியாட்டி அவனை வர சொன்னா?
அதானே.
எவன் வர சொல்றான்?
அதானே.
வாடா அப்படியே.
இப்ப எதுக்கு அடிக்கிற?
நீங்க இப்ப என்ன கேட்ட?
நாங்க ஏன்
நம்ம எங்கிருந்து வந்தா?
டேய், நான் யாருன்னு கேட்டேன்.
அதுக்கு தான் அதுக்கு தான் அதுக்கு தான் போறது. நான் எங்கிருந்து, நம்ம எங்கிருந்து வந்தோம்?
சேத்துப்பட்டுல இருந்து வரோம்.
சேத்பூர்ல இருந்து வந்தோம். யார் பக்கத்துல உட்காந்தாண்டா?
ஆமா, உன் பக்கத்துல.
பக்கத்து சீட்டுக்காரன் உட்கார முடியுதா? உட்கார முடியாடா? ஏய் ஏய், போப்பா.
I am Italy நாடு.
நாடு.
இத்தாலி நாட்டிலே என்னுடைய தாய் ஒரு இனம், என்னுடைய தந்தை ஒரு இனம்.
ஆமா. ஆமா. சரி விடு.
அப்படி இருக்க
அப்படியேப்பா, ஏன் பேசுகிற?
இத்தாலி நாட்டிலே ஒருவேளை சாப்பாட்டிற்கு வழி இல்லாமல் பஞ்சம் பழப்பதற்காக
ஆமா. கத்தி கத்தி நம்ம என்ன பண்ண போறோம்? போ.
இந்த சோழ நாட்டிற்கு ஓடி வந்தேன். அப்பொழுது சோழ நாட்டு மன்னர் உடல்நலம் குறைவாக இருந்தார்.
சரி,
அப்பொழுது பிளட் டொனேஷன் செய்தேன், ரத்த தானம் செய்தேன்.
கொடுத்துட்டீங்க. ஆமா, அப்புறம்
ஆகையால் அன்று முதல் அமைச்சர் பதவி கொடுத்தார்.
ஓ, அமைச்சர்.
அமைச்சர் ரத்த கண்ண.
ஓ, தான் அவங்க பேரா? அமைச்சர் பொட்டகண்ண.
டேய், அமைச்சர் ரத்தகன என பெறப்படுத்தி மிகவும் சீர சிறப்போடு வந்தது.
ஏதோ ஒரு கண்ணு விடுங்க. ஆமா, போ போ போ.
மன்னரை சந்திக்க வேண்டாம்.